Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். மக்கள் வந்து சட்டம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள். நம்மளுடைய சேனலில் வந்து முழுமையாக சட்டம் மற்றும் கேஸ் லாஸ், ப்ரொசீஜர்ஸ், கைட்லைன்ஸ் இதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக வந்து நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக மக்கள் வந்து சட்டம் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ், அதாவது ஜீவனாம்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து சுருக்கமாக தெளிவான ஒரு முறையில் வந்து நம்ம எடுத்து கூற போகிறோம் அதை பற்றி. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா விவாகரத்து அல்லது வந்து தனியாக கணவன் மனைவி வந்து பிரிந்து இருக்கிறாங்க அப்படின்னா வந்து ஜீவனாம்சம் வந்து பொதுவாக வந்து மனைவி வந்து கோருவது வழக்கம். அது வந்து தொடர்ச்சியில் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா ஜீவனாம்சம் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமாக இருந்தது. நீதிமன்றமும் அனைத்து மனைவிகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து நிலை வந்தது. இது வந்து ஒரு முற்காலத்தில் இது வந்து நடந்து கொண்டு இருந்தது. அதற்கு பிற்பாடு பார்த்தீங்க அப்படிங்கும் பொழுது உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வழக்குகளில் பல வழக்குகளில் நிறைய விஷயங்கள் வந்து ஜீவனாம்சம் சம்பந்தமாக கணவன் மனைவிக்கு வந்து கொடுக்கறத வந்து திருத்தி அமைத்து கொண்டே வந்தது வழக்கு சட்டம் மூலமாக. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீவனாம்சம் வந்து யாருக்கு யார் கொடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும், அதுக்குண்டான கிரிட்டேரியாஸ்லாம் வந்து நிறைய வழக்குகள் வழக்கு சட்டங்களில் வந்து வந்திருக்கு. அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஜீவனாம்சம் வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வந்து கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்தந்த சூழ்நிலைகளில் வந்து ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி வந்து நீதிமன்ற வழக்குகளில் நிறைய வழக்குகளில் கூறப்பட்டிருக்கு. உயர் நீதிமன்ற வழக்குகள் பலவற்றில் கூறப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இப்போ நடந்து கொண்டு வருது. அதாவது இப்போ நம்ம பார்க்க போகிறோம் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். சுருக்கமாக நம்ம ஜீவனாம்சம் எந்த காரணம் இருந்தால் கொடுக்க தேவையில்லை. அதாவது விவாகரத்து, அதாவது டைவர்ஸ் வழக்கில் பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையில் ஜீவனாம்சம் அதாவது மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்க தேவையில்லை அப்படிங்கும் பொழுது சட்டம் வந்து என்ன சொல்கிறது, வழக்கு சட்டம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத தெளிவாக நடைமுறை விளக்கத்துடன் வந்து ஜீவனாம்சம் என்றால் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம்.
விவாகரத்து அல்லது பிரிவின் போது, அதாவது விவாகரத்துனா ஒரு டைவர்ஸ் வாங்குறது, அது மியூச்சுவல் கன்சென்ட்டாக இருந்தாலும் சரி, பிரிவு அப்படின்னா செப்பரேஷனில் இருக்கிறது, இதை மாதிரி சூழ்நிலைகளில் வந்து பொருளாதாரமாக வந்து சார்ந்திருக்கும் துணைக்கு வந்து வழங்கப்படும் மாதாந்திர உதவிதான் வந்து ஜீவனாம்சம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது, அது ஒரு உதவித்தொகை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் எல்லா வழக்குலையும் வந்து இது வந்து கட்டாயம் இல்லை அப்படிங்கிறதும் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறோம். மற்றும் எந்தெந்த சூழ்நிலைகளில் வந்து ஜீவனாம்சம் தர தேவையில்லை அப்படின்னு சொல்லி வழக்கு வந்து நிறைய வழக்குகளில் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்குகளை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய முக்கியமான குறிப்பை மட்டும் நம்ம இப்போ வந்து சொல்ல போகிறோம். அதாவது மனைவி அல்லது கோரும் நபர், ஜீவனாம்சம் கோரும் நபர், மனைவி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா லீகலாக வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறவங்க. கோரும் நபர் அப்படிங்கும்பொழுது கல்யாணம் இல்லாமல் சேர்ந்து வாழ்ந்து குழந்தை பெற்றிருந்தால் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருப்பவர்கள், தானே போதுமான வருமானம் வந்து பெற்றிருந்தால், அதாவது அவங்களுக்கு அந்த மனைவி வந்து அவங்களுக்கு வந்து போதுமான ஒரு வருமானம் இருக்கும் சூழ்நிலையில் வந்து, அதாவது வேலை பார்த்து அதன் மூலமாக வருமானம் வந்து கொண்டு இருக்கிறது, நல்ல வருமானம் வந்து கொண்டு இருக்கிறது, தொழில் செஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த பிஸ்னஸ்ல ஒரு நல்ல வருமானம் வந்து வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வாடகை வருமானம் வருது, சொத்துக்கள் நிறைய அந்த மனைவிக்கு இருக்கிறது, வாடகை வந்து அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது, அதன் மூலமாக பணத்தை வந்து ஈட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இல்லை அப்படின்னா முதலீடு வருமானம் வந்து அவங்ககிட்ட இருக்கு, அதாவது பணம் நிறைய டெபாசிட் பண்ணியிருக்காங்க, ஷேர்ல போட்டிருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு சஃபீஷியண்டான போதுமான வருமானங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு வந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சட்ட நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிற செல்ஃப் சஃபீஷியண்டாக இருக்கிறாங்க மனைவி அப்படிங்கிறதுனால வந்து நீதிமன்றம் வந்து இந்த மெயின்டெனன்ஸ் வந்து கணவர் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்வதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்தந்த வேலை செய்துறாங்க, தொழில் செய்கிறாங்க, வாடகை வருகிறது, வருமானம் வருகிறது, முதலீட்டிலிருந்து வருமானம் வருகிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கணவர்கள் வந்து மனைவி மெயின்டெனன்ஸ் கேட்கும் பொழுது நீங்கள் வந்து அதை ப்ரூவ் பண்ணணும் நீதிமன்றத்தில். அப்படி ப்ரூவ் பண்ணால் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாம் நிலை பார்க்கும் பொழுது குற்றமான நடத்தை, அதாவது மனைவியோ கணவனோ இல்லை குற்றமான நடத்தை, அடல்ட்ரி, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, மனைவியே எடுத்துக்கலாம். இதை வந்து நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும் பொழுது ஒரு டைவர்ஸ் வழக்கு நடக்கும். மனைவியோ கணவனோ வந்து வழக்கு போட்டிருக்கிறாளாம். அதை வந்து யாராவது ஒரு தம்பதியினர் வந்து இவர் வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் அடல்ட்ரியில் இருக்கிறாரு அப்படின்னு வந்து நிரூபிக்கப்பட்டால் இது வந்து அதாவது ஜீவனாம்சம் கோர அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அதிகாரமும் இருக்காது. ஜீவனாம்சம் வாங்கி கொண்டு இருந்தால் நீதிமன்றம் அந்த ஜீவனாம்சத்தை வந்து ரத்து செய்தும். சட்டநிலை வந்து தவறு செய்தவருக்கு ஜீவனாம்சத்திற்கு உரிமை இல்லை அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்ரி இருக்குது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதாவது பிறருடன் ஒரு தொடர்பில் இவங்க இருக்கிறாங்க திருமணத்துக்கு பின்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் கோர்ட்டில் அப்படிங்கிறது ஒன்று. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மனைவி வந்து தன்னிச்சையாக கணவரை விட்டு விலகி வாழ்ந்தால், அதாவது வித்தவுட் எனி ரீசன், ஒரு ரீசனுமே இல்லை, தனியாகவே போய் இருக்கிறாங்க அப்படிங்கும் பட்சத்தில் நியாயமான காரணமின்றி தனியாக வாழ்ந்தால், எந்த காரணமுமே இல்லை ஆனால் போய் தனியாக இருக்கிறாங்க, ஒரு நியாயமான காரணம் இல்லாத பட்சத்தில் வந்து நீதிமன்றம் வந்து சட்டநிலை எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது மெயின்டெனன்ஸ் வந்து மறுக்கப்பட வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். நான்காவதாக என்னன்னா கணவனுக்கு வருமானமே இல்லாத நிலை இருக்கிறது. ஏன்னா கணவன் வந்து அதாவது கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு அவருக்கு வேலைக்கு செல்ல முடியாத சூழலில் இருக்கிறார். அவரே வந்து மெயின்டைன் பண்ண முடியவில்லை. அவருக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாத பட்சத்தில் வந்து அந்த கடுமையான நோய் தாக்குதலால் இருப்பதால் வந்து அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால், இல்லை வேலை இழப்பு, வேலை செய்து கொண்டிருந்தார், வேலை இழந்து விட்டார், வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நிரந்தரமான இயலாமை, அதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல கால் கை போயிருச்சு, அவர் வந்து பெட்லேயே இருக்கிறாரு, அவரால் எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லாமல் இருக்குது, அவருக்கே அவர் வருமானம் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் அவர் வந்து இதை வந்து கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் வழக்கு நடக்கும்போது இதை சொன்னால், மெயின்டெனன்ஸ் வழக்கு நடக்கும்போது இதை வந்து நிரூபித்தால் கணவர் வந்து மனைவிக்கு அதாவது ஜீவனாம்சம் மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. இதுதான் சட்டநிலை. அதாவது சட்டநிலை வந்து எபிலிட்டி டு ப்ரூவ், அதாவது ability to pay, not ability. Maintenance கொடுக்க எங்களுக்கு வந்து அருகதையே இல்லை, எங்களால் முடியவில்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் கோர்ட் முன்னாடி. ஐந்தாவதாக பொய் புகார், சட்ட மூலியமாக சட்ட துஷ்பிரயோகம், ஃபால்ஸ் கேசஸ் வந்து கொடுக்கிறது நிரூபிக்கப்பட்டால் வந்து பொய் வழக்கு போலீஸ் மூலமாக போட்டு அதன் மூலமாக ஆதாயம் கண்டு அதன் மூலமாக ஜீவனாம்சம் பெற வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்து அதை வந்து நம்ம வந்து ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா கோர்ட்டில் சட்ட நிலை வந்து இது வந்து குரூயல்ட்டியாக கருத்தில் வந்து எடுத்துக்கொண்டு மெயின்டெனன்ஸ் வந்து தர தேவையில்லை அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஆறாவதான நிலை என்னன்னு பார்க்கும் பொழுது, மனைவி வந்து மறுமணம் செய்து விட்டார்கள் என்றால், அதாவது டைவர்ஸ்க்கு அப்புறம் விவாகரத்துக்கு அப்புறம் மனைவி மறுமணம் செய்திருந்தால், விவாகரத்துக்கு பிறகு மறுமணத்திற்கு செய்துவிட்டால் சட்ட நிலை வந்து இதுக்கு கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் வந்து தர வேண்டிய அவசியமில்லை, தானாக நிறுத்தப்பட்டு விடும் அப்படிங்கிறது. ஏழாவதாக நாம் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்க்கும்பொழுது, கணவரின் வருமானத்தை விட மனைவியின் வருமானம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கோர்ட்டில் வந்து ப்ரூவ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது கணவர் 50,000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார், மனைவி 1,00,000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லாத சூழ்நிலை வந்து உண்டாக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதாவது இவங்க வந்து கணவனை விட மனைவி அதிகமாக வாங்குவதால் ஜீவனாம்சம் உங்களுக்கு தேவையில்லை. மனைவி வந்து தன்னுடைய அனைத்து தேவைகளையும் அவருடைய பணத்தில் பூர்த்தி செய்ய அவரால் முடியும் அப்படிங்கிறதுனால நீதிமன்றம் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கொடுக்க தேவையில்லை என்று உத்தரவிட வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எட்டாவதாக பார்க்கும் பொழுது வழக்கில் நடத்தை, வழக்கின் நடத்தை, அதாவது கண்டக்ட் ஆஃப் பார்ட்டிஸ், அதாவது வழக்கு போட்டவருடைய நடத்தை மோசமாக இருந்தால், நீதிமன்றத்தை தவறான பயன்படுத்தி இருந்தால், அதாவது மிஸ்லீட் பண்ணுறாங்க நீதிமன்றத்தை ஏதாவது ஒரு விஷயம் மூலமாக, ஒரு தவறு மூலமாக நீதிமன்றத்தை மிஸ்லீட் பண்ணுறாங்க அப்படின்னா சட்ட நிலை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை ப்ரூவ் பண்ணாங்க கணவர் அப்படிங்கிற பட்சத்தில் கோர்ட் டிஸ்கிரியேஷனில், அதாவது கோர்ட்டுடைய அதிகாரத்திலையும் மெயின்டெனன்ஸ் வந்து மறுக்கப்பட வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்தந்த காரணங்கள்லாம் நம்ம என்னங்க காரணங்களை சொன்னோம், அந்த காரணங்களுக்காக மெயின்டெனன்ஸ், அதாவது ஜீவனாம்சம் மனைவிக்கு வந்து கணவன் கொடுக்க தேவையில்லாத சூழ்நிலை இருக்கிறது. இதெல்லாம் நம்ம நிரூபித்தால் நீதிமன்றம் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டாம் என்று சொல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிவித்தோம். இது வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும். விவாகரத்து வழக்கு நடந்து வருபவர்களுக்கு, ஜீவனாம்சம் வழக்கு நடந்து வருபவர்களுக்கு, ஃபேமிலி டிஸ்பியூட் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது இந்த பதிவு வந்து மிக அவசியம் அப்படிங்கிறதுனால நம்ம பதிவை போடுகிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உடனுக்குடன் சட்டம் தெரிஞ்சு கொள்ளலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸில், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லலாம் உங்கள் மூலமாக வந்து மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.